Praise the Lord. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். ரூத்து 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் பின்பகுதி. அவர்கள் பெத்லகேமுக்கு வந்த பொழுது ஊரார் எல்லோரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள் என்பதாய் நாம் பார்க்கிறோம். நகோமி என்பவர்கள் பெத்லகேமில் தன் கணவன் பிள்ளைகளோடு வாழ்ந்து வந்த நாட்களில் பஞ்சம் ஏற்பட்டதினால் மோவாப் தேசத்திற்கு போய் சஞ்சரித்தார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் போய் வாழ்ந்த இடத்தில் தன் குடும்பத்தின் நபர்களை இழந்து தன் இரண்டு மருமகளில் ஒருவளோடு வரும் பொழுது நடந்த சம்பவமே இது. பெத்லகேம் என்பதற்கு அப்பத்தின் வீடு. ஏனென்றால் தேவனால் ஜனங்கள் சந்திக்கப்பட்டார்கள் என்று அறிந்ததாய் நாம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. கர்த்தர் நம்மை ஓரிடத்தில் நாட்டி இருக்கலாம், நாம் அந்த இடத்தில் நிலை நிற்க வேண்டும். ஆனால் இவர்கள் அதை மறந்து குறைவை எண்ணி வேறு இடத்திற்கு போனதினால் நிலைமை இன்னும் மோசமாகி திரும்பி வரும் பொழுது தங்கள் ஜனங்களின் ஏளனமான பேச்சுக்கு இடம் கொடுத்தார்கள். இது எல்லாம் நம் தேவனுடைய சமூகத்தை விட்டு பிரியும் பொழுது நமக்கு வரும் நிலை. ஆனால் நகோமிக்கு ஒன்று தெரிந்தது, தான் ஒன்றும் இல்லாமல் குறைவுபட்ட பொழுது யாரிடம் வரணும் என்பதை. நம் உயர்விலும் சரி தாழ்விலும் சரி பேசுபவர்கள் உண்டு. அதை எடுத்துக்கொள்ளாமல் எங்கே இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்போம். அது முக்கியம். பெத்லகேம் தேவனாகிய இயேசு பிறந்த இடம். நானே ஜீவ அப்பம் என்றவரும் அவரே. எனவே குறைவை அவர் சமூகத்தில் பாராது நடக்கும் பொழுது நிறைவுபடுத்துபவர் நம்மை நிறைவாக்குவார். அதற்கு இப்பொழுது நாம் எங்கு இருக்கிறோம்? அவர் சமூகத்தையா, இல்லை அவர் சமூகத்தை விட்டு வெளியே வா? இன்று நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்து அவர் சமூகத்தில் நாம் தங்கி நிற்போம். அவர் நம்மளை உயர்த்தும் வரைக்கும் அவரோடு கூட இருப்போம். ஆமேன், ஆமேன்.